கருணை கடலே கந்தா போற்றி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி ரம்யா. இதை பார்க்கும்போதே நீங்கள் நினச்சிருப்பீங்க இது என்ன வீடியோன்னு சொல்லிட்டு. ரொம்ப வருஷம் கழித்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் வந்து போயிருந்தோம். தம்பி குழந்தையா இருக்கும்போது போனது, அதுக்கப்புறம் போகவே இல்லை. இப்போ தான் போயிருந்தோம். நைட்டு வந்துட்டு எங்களுக்கு நைன் ஓ கிளாக் வந்து ட்ரெயின், ஈரோட்டிலேருந்து நாகர்கோவில் எக்ஸ்பிரஸ், கோயம்புத்தூர்லேருந்து Coimbatore to Nagercoil express nine o'clock வந்து ட்ரெயின். கொஞ்சம் லேட்டாக தான் வந்தது, கரெக்ட் டைமுக்கு வரல. நாங்கள் வந்து பிப்ரவரி மந்தில் போயிருந்தோம். அந்த டைமில் பார்த்திங்கன்னா அயோத்தி ராமர் கோவிலுக்கு போகிறதுக்கு ஈரோட்டிலேருந்து அயோத்திக்கு வந்து ட்ரெயின் வந்து போயிட்டுருந்தது. செம்ம கூட்டமாக இருந்தது. அங்கே போகிற கூட்டம் தான் அதிகமாக இருந்தது. நிறைய பேர் பேட்ச் போட்டு ஒவ்வொரு ஊரில் இருந்து வந்து போயிட்டுருந்தாங்க. நாங்களும் வந்து என்ட்ரன்ஸில் எங்களோட பிளாட்ஃபார்ம் நம்பர் பார்த்துட்டு நாங்கள் வந்து மெதுவாக, ஏன்னா கொஞ்சம் டைம் இருந்தது, அதனால் மெதுவாக தான் போயிட்டுருந்தோம். அங்கே போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ட்விஸ்ட் இருந்த மாதிரி ஆயிடுச்சு. இங்கே பார்த்திங்கன்னா ஒருத்தருமே இல்லை. என்னடா ரொம்ப ஃப்ரீயாக இருக்கே, நம்ம மட்டும்தான் இருக்கோம், யாருமே வந்து இந்த நாகர்கோவில் எக்ஸ்பிரஸ்க்கு இல்லையேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃப்ரீயாக உட்காந்துருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பிளாட்ஃபார்மில் அலௌன்ஸ் பண்ணவும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்புறம் கேட்டால் இந்த பிளாட்ஃபார்ம் இல்லை, அதை தாண்டி முன்னாடி போகணும்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செம்ம ஓட்டம். ஏன்னா ஒரு ரெண்டே நிமிஷம் தான் இருந்தது. கொஞ்சம் பயம் கூட வந்துருச்சு. ஏன்னா ரொம்ப வருஷம் கழித்து திருச்செந்தூர் போகிறோம், இப்போ ட்ரெயினை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா மறுபடியும் கண்டிப்பாக போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்பீடாக ஓடியாந்தோம். பரவாயில்ல, ஒரு ரெண்டு நிமிஷம் தான் இருந்தது ட்ரெயின் வரைக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கூட்டம் இருந்தது. இங்கெல்லாம் விட்டுட்டு நம்ம அவ்வளோ நேரம் அங்கே உட்காந்துருந்தோமே ஃப்ரீயாக அப்படின்னு நினச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சம் பயமாகவும் இருந்தது, என்னடா ட்ரெயினை விட்டுருவோமோ அப்படின்னு. நாங்கள் வந்த உடனே பார்த்திங்கன்னா ட்ரெயினும் வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு நல்லபடியாக ட்ரெயினில் ஏறிட்டு நாங்களும் திருச்செந்தூர் வந்து காலையில் மூணு மணிக்கெலாம் பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் வந்து ரீச் ஆகிட்டோம். சாரி, திருநெல்வேலி வந்துட்டோம். ஏன்னா வந்து ஈரோட்லேருந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூருக்கு டேரெக்டாக வந்து ட்ரெயின் கிடையாது. ஒன்றே வந்து நம்ம தூத்துக்குடி போகணும், இல்லைனா வந்து திருச்செந்தூர் வரணும். தூத்துக்குடிக்கும் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயின் இல்லை. அதனால் திருநெல்வேலி வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து இங்கேருந்து நாங்கள் வந்து பஸ் பிடிச்சி திருச்செந்தூர் வந்து போனோம். வெளியில் வந்தோடனே பார்த்திங்கன்னா நிறையா டாக்ஸி இருக்குது, ஆட்டோ டாக்ஸி எல்லாமே இருக்குது. நாங்கள் வந்து பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயே போயிட்டோம். ஜங்ஷன்லேருந்து பார்த்திங்கன்னா டவுன் பஸ் இருக்குது. நம்ம திருநெல்வேலி போயிட்டு அங்கேருந்து வந்து நம்ம திருச்செந்தூருக்கு நிறைய பஸ் இருக்குது, அதில் போய்க்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பஸ்லேயே வந்துட்டோம். நிறைய பேர் வந்துட்டு இருந்தாங்க பஸ்க்கு போகிறதுக்கு. ஏன்னா நமக்கு இது தெரியாத இடம்தான், ஆட்டோவில் வரலாம், பக்கமாக என்னென்னு தெரியல. சரி எதுக்கு ரிஸ்க் எடுக்கணும், அதில் சார்ஜ் அதிகமாக கேட்டாலும் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பஸ்லேயே வந்துட்டோம். திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்ட் வந்தோன்னே நம்ம கண்ணில் படுற கடையே பார்த்திங்கன்னா பார்த்திங்களா ஸ்வீட்ஸு, அல்வா இந்த கடை தான். சரி ஒரு டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கிளம்பிடலாம். எங்களுக்கு முன்னாடி பஸ் இல்லை, ஃபுல்லாகிருச்சு. அது அது போனதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு பஸ் வந்தது. அதுக்குள்ளே டீ குடிச்சிடலாமேன்னு சொல்லிட்டு டீ குடிச்சிட்டு வெயிட் பண்ணோம். அது சீக்கிரம் சீக்கிரம் பஸ் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அதுக்கப்புறம் தூங்கி ஏறி உக்காந்தோம், நல்லா வந்து தூங்கிட்டோம்.
சீக்கிரமாகவே காலையில் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் ஃபைவ் தேர்ட்டியெல்லாம் இருக்கும் வந்துட்டோம். ஏன்னா இந்த வீடியோ எடுத்து பார்த்திங்கன்னா அஞ்சு மாதம் இருக்கும். கொஞ்சம் எல்லாமே மறந்துருச்சு. டைமிங் என்ன டைம் போனோம் என்னங்கிறது கூட கொஞ்சம் மறந்துருச்சு. இறங்கி ரொம்ப வருஷம் ஆனதுனால ஏ எப்படி போகணும் என்னன்னு கூட தெரியல. நாங்கள் எதுவும் ரூமும் வந்து எதுவும் போடவும் இல்லை, இங்கே வந்து போட்டுக்கலான்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். இந்த வழியில் பார்த்திங்கன்னா நாங்கள் நடந்து போகிறோம் பார்த்திங்களா, இது எந்த வழின்னு கரெக்டாக எனக்கு தெரியல. இதில் போகும்போது எங்கேயுமே ரூமே இல்லை. அப்புறம் நாங்கள் செந்தூர் விடுதி போகலான்னு சொல்லிட்டு அட்ரஸ் கேட்டு செந்தூர் விடுதி போனோம். அங்கே பார்த்திங்கன்னா எல்லாமே ஃபுல்லாக இருந்தது. நீங்கள் வேணால் வெயிட் பண்ணுங்கள், நாங்கள் வந்து ரூம் இருந்தால் கொடுக்குறோம். நாங்கள் அதுவுமே வந்து கன்ஃபார்மாக சொல்ல முடியாது, வேணும்னா வெயிட் பண்ண முடிஞ்சால் வெயிட் பண்ணுங்கன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த சைடே பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கரெக்டாக அந்த கடற்கரை ஓரத்தில் லாஸ்ட்டில் வந்து போய் பார்த்தோம். அங்கே வந்து எங்களுக்கு ரெண்டு மூணு ஹோட்டல் போய் பார்த்தோம், அவ்வளோவா பிடிக்கல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சரவணா லாட்ஜுன்னு நினைக்கிறேன். அங்கே வந்து ஓரளவுக்கு நீட்டாக தான் இருந்தது. தௌசண்ட் ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணாங்க. நம்ம போனதுலேருந்து காலி பண்ணுற வரைக்கும் நம்ம என்ன டைம் வேணாலும் எடுத்துக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. சரி இது ஓகேவாக இருக்குது. ஃபஸ்ட்டு நடக்க முடியல, அங்கேயும் இங்கேயும் நடக்க முடியல. அதனால் இந்த ரூம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீட்டாக இருந்தது. அதனால் இங்கேயே கடற்கரை ஓரத்துலேயே இருக்கிறதுனால நாங்கள் வந்து ரூம் வந்து போட்டுட்டோம். ரூம் வந்து பார்த்துருங்க, அப்படியே ஏசி ரூம் தான். இன்னொரு பக்கத்துலேயே இன்னொரு ஹோட்டலில் வந்து ஏசியே வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சொன்னாங்க. இங்கே வந்து தௌசண்ட் தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டு டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம், ஏன்னா போய் நம்ம கடலில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தரிசனத்துக்கு போகணும். இதுவே வந்து ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நம்ம நைட்டு இங்கே வந்திருந்தோம் அப்படின்னா காலையில் விஸ்வரூப தரிசனம் பார்த்துருக்கலாம். நமக்கு வந்து அதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. இப்போ வந்து நாங்கள் வந்துட்டு இதுக்கு முன்னாடி ரெண்டு டைம் வந்திருக்கோம்னு சொன்னோம் இல்லைங்களா, அப்போல்லாம் வந்து நாங்கள் போய் கடலில் குளித்ததே கிடையாது. இந்த டைம் கண்டிப்பாக வந்து கடலில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நாழிக்கிணறுல குளிச்சுட்டு தான் போகணும் சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு நாங்கள் பிளான் பண்ணிட்டு தான் வந்தோம். இதுக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா டூரில் வந்ததுனால கரெக்டாக நம்ம இஷ்டத்துக்கு வந்து நம்ம எதுவும் பிளான் பண்ணி போக முடியாதுல்ல, அதனால தான். நீங்கள் வந்து திருச்செந்தூர் போகும்போது சொல்லுங்கள், ஃபஸ்ட்டு கடலில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நாழிக்கிணறு போவீங்களா என்னன்னு சொல்லுங்கள். எனக்கு வந்து தெரியல. நான் வந்து எனக்கு சொன்ன வரைக்கும் வந்துட்டு நாழிக்கிணறுல குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கடலில் குளிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. இது பாருங்களேன், நல்ல சூரியன் உதயமாகிற நேரத்தில் அந்த சூரியனோட அந்த வெளிச்சம் பாருங்கள், தண்ணியில் பட்டு எப்படி வந்து நமக்கு ஒரு எதிரொலிக்குதுன்னு ரொம்ப சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கே. நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு நாழிக்கிணறுல குளிச்சுட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் தான் வந்து கடலில் வந்து குளித்தோம். ஆனால் இது நான் வந்து தப்பாக தான் நாங்கள் போய் குளிச்சிருக்கோன்னு எனக்கு இப்போ தான் தெரிஞ்சுது. நான் ரெண்டு நாள் முன்னாடி தான் நேசிய மங்கையர்க்கரசி அந்த அம்மா வந்து வீடியோ போட்டிருந்தாங்க. நான் அவங்க வீடியோலாம் கொஞ்சம் வந்து பார்ப்பேன். அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, ஃபஸ்ட்டு வந்து கடலில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நாழிக்கிணறுல குளிக்கணும். ஏன்னா வந்து நாழிக்கிணறுங்கிறது வந்துட்டு முருகனால் உரு உருவாக்கப்பட்ட ஒரு இதுதான். அவர் வந்து அவரோட வேலால் குத்தி அந்த தண்ணியை வந்து தீர்த்தமாக எடுத்து சிவபெருமானுக்கு வந்து அபிஷேகம் பண்ணினதுன்னு நினைக்கிறேன். அதனால் வந்து அந்த புண்ணிய தண்ணி நம்ம மேலே பட்டதுக்கு பப் அப்புறம் வேறு எந்த தண்ணியிலையும் நம்ம குளிக்கக்கூடாது.
அப்படின்னு வந்து அவங்க சொன்னாங்க. நான் வந்து தப்பாக தான் போயிட்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக இன்னொரு டைம் நாங்கள் போனோம் அப்படின்னா கண்டிப்பாக கடலில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நாழிக்கிணறுல குளிச்சுட்டு நம்ம போய் ரூமில் வந்து குளிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. இந்த புனித தண்ணி நம்ம மேலே பட்டதுக்கப்புறம் வேறு எந்த தண்ணியும் வந்து நம்ம போட குளிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. ரொம்ப ஒரு இதுதான் ஒரு அந்த இதில் பார்த்திங்கன்னா தண்ணி இருந்துகிட்டே இருக்குது. நம்ம லைனில் போயிட்டு இதில் வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் ரூமுக்கு போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நாங்கள் வந்து தரிசனத்துக்கு வந்து போனோம். ஆனால் நாழிக்கிணறுல பார்த்திங்கன்னா கூட்டம்னா கூட்டம். தரிசனத்துக்கு கூட நாங்கள் அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணல. நாழிக்கிணறுல பயங்கர கூட்டமாக இருந்தது. எல்லோரும் வந்து அந்த ஈரத்தோடையே தான் வந்து வந்து நிற்கிறாங்க. அதனால் ரொம்ப வந்து உங்களுக்கு சளி பிடிக்கும் ஈரத்தில் நின்று அப்படின்னா வந்துட்டு கண்டிப்பாக செப்பல் போட்டு போயிட்டு கொஞ்சம் முன்னாடி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குளிக்க போகலாம். நாங்கள் வந்து சும்மா தான் போய் நின்றுட்டு இருந்தோம். எல்லாம் ஈரத்துலேயே இருக்கிறதுனால கொஞ்சம் சொத சொதன்னு தான் ஈரமாக தான் இருக்குது. நாங்கள் ரெடி ஆகிட்டு வந்து எங்களுக்கு ரூமுக்கு பக்கமாக இருந்ததுனால ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து மூவர் சன்னதிக்கு வந்து வந்துட்டோம். ஏன்னா இங்கே சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கோவிலுக்கு போயிடலாம். இங்கேருந்து பார்த்திங்கன்னா அந்த நாங்கள் லாஸ்ட்டில் இருந்தோம். இங்கேருந்து கோவிலுக்கு நடக்கிறதே ரொம்ப தூரமாக இருந்தது. அதுக்கப்புறம் தூண்டிகை விநாயகர் ஃபஸ்ட்டு வந்து நம்ம தூண்டுகை விநாயகர் பார்த்துட்டு முருகர் பார்த்துட்டு தான் இங்கே மூவர் சன்னதி வரணும்னு நினைக்கிறேன். ஆனால் நாங்கள் அப்படியே எல்லாமே வந்து உல்ட்டாவாக பண்ணிட்டோம். இங்கே வந்து மூவர் சன்னதி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து இங்கே பூ வாங்கிட்டு தூண்டுகை விநாயகர் அவர் வந்து அந்த கடைசியில் இருக்கார், அவரை போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து முருகர் தரிசனம் வந்து பண்ண வந்தோம். எந்த கோவிலுக்கு போனாலும் நம்ம சாமி பார்க்க போகும்போது வெறுங்கை வீசிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் சாமிக்கு வந்து நம்ம கொண்டு போகிற பூ சேருதோ இல்லையோன்னு நமக்கு தெரியாது. ஆனால் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து வெறும் கையோடு கோயிலுக்குள்ளே போகக்கூடாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் வாங்கிட்டு போங்க. அது முருகர்கிட்ட போகுமான்லாம் நமக்கு தெரியல. ஆனால் வந்து முன்னாடியே வாங்கிடுறாங்க. ஒரு திருச்செந்தூரை பற்றி எல்லாருக்குமே தெரியும், உள்ளே வந்து எல்லாமே காசு தான் அப்படின்ட்டு. நம்ம கையிலேருந்து பிடுங்கிடுறாங்க. பிடுங்கி அவங்களே பேர் சொல்லுங்கள், அர்ச்சனை சொல்லுங்கங்கிறாங்க. நான் வேண்டான்னு சொன்னால் தான் நமக்கு அந்த பூவை திருப்பி கொடுத்துட்றாங்க. அதனால் வந்துட்டு வாங்கிட்டு போகலாம். நாங்கள் அங்கே வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து ம மல்லிகைப்பூ வாங்கினோம். சரி தலைக்கு கொஞ்சம் பூ வாங்கிக்கலாமேன்னு சொல்லிட்டு. தூண்டுகை விநாயகர் பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இங்கே வந்துட்டு தேங்காய் வந்து இங்கே தூண்டுகை விநாயகரை நம்ம கும்பிட்டுட்டு நம்மளோட தலையை சுற்றி இங்கே தேங்காய் உடைக்கிறாங்க. உடைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம முருகரை வந்து தரிசனம் பண்ணுறதுக்கு போகலாம். ரெகுலராக போயிட்டுருக்கிறவங்களுக்கு இது தெரியும். தெரியாதவங்க இந்த இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து தூண்டுகை விநாயகரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம முருகரை பார்க்க வந்து போகணும். நாங்கள் போகும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோவா கூட்டம் இல்லை. ஆனால் இப்போல்லாம் வந்து திருச்செந்தூரில் பயங்கர கூட்டமாக இருக்குது. இங்கே முன்னாடியே வந்து செல்ஃபோன் வச்சுட்டு போகலாம். ஆனால் வந்து எடுத்துகிட்டு போகலாம், சுவிட்ச் ஆஃப் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். மொபைல் வந்து யூஸ் பண்ணக்கூடாது, அவ்வளோதான். நாங்கள் தரிசனத்துக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் டிக்கெட்டில் தான் போனோம். ஒரு ரெண்டு மணி நேரம் இருக்கும். சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அன்னதானத்துக்கும் அவ்வளோவா கூட்டம் இல்லை. அங்கேயும் வந்து ஒரு ஒன் ஹவர் இருக்கும் வெயிட் பண்ணோம். அதுக்கப்புறம் சூப்பராக வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் கிளம்பிட்டோம்.
வெளியில் வந்தோடனே நமக்கு இந்த பேக் சைடு வந்து வள்ளி குகை இருக்குது. நாங்கள் பசிக்குதுன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு போயிட்டோம். இங்கே வந்து வள்ளி குகைக்கும் இப்படி தான், இதுதான் வந்து ஃபஸ்ட் டைம் வரோம். இதுக்கு முன்னாடி வந்தப்போல்லாம் இங்கே வரல. முருகரை மட்டும்தான் நாங்கள் பார்த்துட்டு போனோம், வேறு எங்கேயுமே வந்து தரிசனம் பண்ண போகல. இன்றைக்கி வந்து ஒன் டே வந்து திருச்செந்தூரில் மட்டும்தான் இங்கே சாமி தரிசனம் பண்ணுறோங்கிறதுனால எதையும் மிஸ் பண்ணாமல் எல்லா இடம் வந்து கரெக்டாக வந்து சாமி கும்பிட்டுட்டு போகணும்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கே வந்தோம். இங்கேயும் நிறைய பேர் பார்த்திங்கன்னா குழந்தைங்க இல்லாதவங்களாம் நிறைய தொட்டில் கட்டி போட்டிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து வள்ளி குகையும் போய் கண்டிப்பாக மறக்காமல் தரிசனம் பண்ணிட்டு வாங்க, ரொம்ப சூப்பராக இருந்தது. இது பார்த்திங்கன்னா பன்னீர் இலை விபூதி. இங்கே திருச்செந்தூர் வர எல்லாருக்குமே தெரியும், இது கிடைக்கிறதே பெரிய விஷயம்னு வேற சொல்லுவாங்க. காலையில் விஸ்வரூப தரிசனம் பார்க்கும்போது எல்லாருக்கும் வந்து ஃப்ரீயாக கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. நாங்கள் வந்து இது ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்து தான் வாங்கினோம். நாங்கள் வந்து பதினோரு மணிக்கு வந்தோம். நாங்களும் நினச்சேன், நானும் நினச்சிட்டு தான் இருந்தேன், கிடைக்குமா வாங்க முடியுமா அப்படின்னு யோசித்தேன். ஆனால் வந்து எல்லா ஐயர்கிட்டையும் வந்து இந்த பன்னீர் இலை விபூதி இருக்குது. நீங்கள் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்தீங்கன்னா எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம். இந்த இலையை நம்ம சாப்பிடும்போது தீராத நோய்களும் தீருங்கிறது வந்து ஒரு நம்பிக்கை. அதனால் வந்துட்டு கண்டிப்பாக நாங்களும் இதை சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு தான் வாங்கியிருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா இந்த கோடுகள் பன்னிரெண்டு கோடுகள் இருக்குமா. இந்த கோடுகள்லாம் வந்துட்டு முருகரோட பன்னெண்டு கைகள். இதில் இருக்கிற விபூதி பார்த்திங்கன்னா முருகருக்கு அபிஷேகம் பண்ண விபூதி. இது ரெண் இவ்வளோ பலன் இருக்கிற இந்த பன்னீர் வீழு இலையை வந்துட்டு நம்ம அப்படியே மடித்து வந்து சாப்பிடும்போது நம்ம உடம்புல இருக்கிற தீராத நோய்கள் எல்லாம் தீருங்கிறது ஒரு நம்பிக்கை. உங்களுக்கு ஏதாவது வந்து சாப்பிட்ணும், தீராத நோய் ஏதாவது இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதை வாங்கிட்டு வந்து முருகரை நினச்சி மனதார அவரை வேண்டிட்டு அப்படியே மடித்து சாப்பிட்ருங்க. இது வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து அந்த பன்னீர் இலை மட்டும் கசக்கிற மாதிரி இருந்தது, வேறு எதுவும் இல்லை. கண்டிப்பாக நீங்கள் எதுவும் பயப்படாமல் சாப்பிடலாம். அதுக்கப்புறம் நாங்கள் ஈவினிங் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ரூமுக்கு வந்துட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். இந்த காஃபி ஷாப் இருக்குது பார்த்திங்கன்னா, இந்த லைனில் வந்து நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குது, நல்லா நீட்டாகவும் இருந்தது. நாங்கள் நெக்ஸ்ட் டைம் வந்தோம் அப்படின்னா இந்த சைடு தான் வந்து ரூம் எடுக்கணும்னு பார்த்துட்டு வந்திருக்கோம். ஏன்னா அங்கே வந்து ரொம்ப தள்ளி இருந்தது, நடந்து நடந்து காலே வலிக்கிற மாதிரி இருந்தது. நாங்கள் கொஞ்சம் முன்னாடியே கிளம்பியிருந்தால் நெல்லையப்பர் கோவிலும் போய் பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். அதுக்குள்ளே ரூமுக்கு வந்து கொஞ்சம் நல்லா தூங்கிட்டாங்க. ஏன்னா நாழிக்கிணறுல தான் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் நின்றுட்டுருந்தோம். அங்கே கண்டிப்பாக லேட் ஆகுது அப்படின்னாலும் வெயிட் பண்ணி குளிச்சுட்டு போங்க. ஆனால் காலையில் மட்டும்தான் அவ்வளோ கூட்டம் இருக்குது. நாங்கள் சாமி தரிசனம் பண்ணிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா நாழிக்கிணறுல கூட்டமே இல்லை, ரொம்ப ஃப்ரீயாக இருந்தது. ஒன்பது மணி இருக்கும் வந்துட்டோம். இங்கே வந்ததுக்கப்புறம் அல்வா வாங்காமல் எப்படி போக முடியும், அதையும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு வந்து போனோம். நிறைய பேர் வந்து பார்க்கும்போது நினைப்பீங்க, நம்மளும் வந்து திருச்செந்தூர் போகணும், நடக்கவே மாட்டேதேன்னு ஒரு சிலர்லாம் யோசிப்பீங்க. நாங்களும் அப்படி தான் ரொம்ப நாள் ட்ரை பண்ணோம், போகவே முடியல. நாங்கள் சென்னிமலை போய் கொஞ்ச நாள்லேயே பார்த்திங்கன்னா பழமுதிர்ச்சோலை அப்புறம் திருப்பரங்குன்றம் போயிட்டு வந்தோடனே எங்களுக்கு ரொம்பவே வந்து அவ்வளோ ஒரு திருப்தியாக இருந்தது. அதுக்கப்புறம் சடனாக வந்து திருச்செந்தூர் போகிறக்கும் ஒரு வாய்ப்பு வந்து கிடச்சிது.
திருச்செந்தூரில் எங்களுக்கு இன்னொரு அதிசயம் நடந்ததுன்னு கூட சொல்லலாம். நாங்கள் பன்னீர் இலை விபூதி வாங்கினோம் பார்த்தீங்களா, அவர்கிட்ட அந்த லைனில் நாங்கள் லைனில் நிற்கும் போதே அவர் வந்து கொண்டு வந்து கொடுத்தாரு. அவர்கிட்ட வாங்கினதுக்கப்புறம் அவர் என்னோடய ஹஸ்பண்டு தான் வாங்கினார். வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் அவர் போயிட்டார். போயிட்டு மறுபடியும் திரும்பி வந்து கண்டிப்பாக வந்து வீடு கட்டிட்டு வாங்க அப்படின்னு வந்து சொன்னார். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. திருநீர் வாங்கினது என்னோடய ஹஸ்பண்டு தான். அவர் வந்து என்கிட்ட வந்து சொன்னார், வீடு கட்டிட்டு வாங்க அப்படின்னு சொன்னோடனே எங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அவர் கொடுத்துட்டு போய் கொஞ்சம் நேரம் கழித்து வந்து சொன்னதோடனே என் பையனுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எப்படிம்மா இவ்வளோ பேர் இருக்காங்க, நம்மக்கிட்ட மட்டும் வந்து இவர் வீடு கட்டிட்டு வாங்கன்னு சொல்கிறாரே, நம்மக்கிட்ட வீடு இல்லை, அது எப்படி அவருக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பையன் வந்து ரொம்ப ஆச்சரியமாக அதை வந்து ரொம்ப அவனுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு கோவிலில் ஒரு பெரியவர் வந்து நம்மக்கிட்ட வந்து இப்படி ஒரு நல்ல விஷயம் சொல்லும் போது நமக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அது கோயிலில் பூஜை பண்ணுறவர். இது எங்களுக்கு முருகர் கொடுத்த ஆசீர்வாதமாக நினச்சிட்டு நாங்கள் வந்து திருப்தியாக வந்து வீட்டுக்கு வந்து வந்தோம். கண்டிப்பாக நீங்களும் வந்து உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது திரு திருச்செந்தூர் போகிறதுக்கு அப்படின்னா உங்கள் குடும்பத்தோடு போயிட்டு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you friends.